திருவள்ளூரில் 100 ஆண்டு பழமை வாய்ந்த பூங்காவை அகற்றி வணிக வளாகம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள CV Naidu சாலையில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்பு வெங்கடாச்சலபதி என்ற செல்வந்தர் மக்கள் நலன் கருதி தனது சொந்த நிலத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு எழுதி வைத்தார். இதனை அடுத்து வெங்கடாச்சலபதியின் மனைவி ராஜம்மாள் தேவி என்ற பெயரில் பூங்காவாக செயல்படுத்தி வந்தனர். இந்நிலையில் மாவட்ட தலைநகரில் நகராட்சி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த பூங்காவை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்காமல் சட்ட விதிகளை மீறி பூங்காவை அழித்து வணிக நோக்கத்தோடு கடைகளை கட்டி வருவதாக கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து காவல்துறையினரின் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி போலீசார் கைது செய்ய போவதாக தெரிவித்ததால் அங்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வளாகத்தை இடித்து அகற்றிவிட்டு பூங்காவை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்றும் நகராட்சி அதிகாரிகள் நேரில் விளக்கமளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. கடந்த 2015ஆம் ஆண்டில் அதிமுக ஆட்சியின் போது அருகில் அப்போதைய அமைச்சர் பி. ரமணா தாய்சேய் நல கட்டிடத்தை திறந்து வைத்தார். ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த கட்டிடம் செயல்படாததால் பாழடைந்து காணப்படுகிறது. இதனை சீரமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரு 5 பேர் வாங்க, நாங்க வாங்க. நீங்க அவங்க வரணும்னு சொல்றீங்க, அதுதான் தப்பு. அதான் சொல்றேன், நீங்க ஒரு 5 பேர் வாங்க வாங்க.
நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. காவல்துறைக்கும்
நீங்க வந்து இல்ல சார், ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நீங்க கிளம்பிட்டீங்க, அதோட முடிஞ்சு போச்சு.
காவல்துறை குறைந்தபட்ச நகராட்சியிலிருந்து வந்து இந்த ஒர்க் ஆர்டர் tiruvallur நகராட்சிக்குட்பட்ட நேதாஜி சாலையில் ராஜம்மாள் தேவி பழமை வாய்ந்த பூங்கா பல ஆண்டு காலமாக இங்கே செயல்பட்டு இருக்கு. சமீபமாக ஒரு 3-4 மாதங்களாக அந்த பூங்காவில் இருந்த மரம், செடி, கொடி எல்லாத்தையும் வெட்டிட்டு திடீர்னு கட்டடங்கள் எழுப்பப்படுது. என்னன்னு கேட்டால் நகராட்சி நிர்வாகம் வணிக வளாகம் கட்டுறதா தகவல் தெரிய வருது. இது குறித்து நகராட்சி நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து முறையாக கடிதம் கொடுத்தோம். ஆனால் இது வரைக்கும் பதில் இல்லை.
அந்த முறையில் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த ராஜம்மாள் பூங்காவை பாதுகாப்பதற்காக இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் வந்து நகராட்சி நிர்வாகத்துக்கிட்டையும் கோரிக்கை வச்சோம். எந்த அடிப்படையில் பூங்கா இடத்துல கட்டடம் கட்டுறீங்க, இதனுடைய வேலை மதிப்பீடு, திட்ட மதிப்பீடு எங்களுக்கு வந்து கொடுங்கன்னு கேட்டோம். ஆனால் இது வரைக்கும் எந்த முறையான தகவலும் வந்து தெரிவிக்கப்படலை. பொதுவாக ஒரு ஊராட்சியில் ஒரு அரசு கட்டடம் கட்டுறாங்கன்னா எவ்வளோ திட்ட மதிப்பீடு, எந்த திட்டத்தின் கீழ் கட்டுறாங்க, யார் ஒப்பந்ததாரர், எப்போ தொடங்கி எப்போ முடிக்கணுன்றது வெளிப்படையாக போர்டு வைப்பாங்க. ஆனால் மாவட்ட தலைநகரில் இருக்கிற ஒரு நகராட்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய அலுவலகத்திலிருந்து 500 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. தினசரி இந்த வழியாக தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. எப்படி பூங்காவை அழிச்சிட்டு இங்கிருந்த மரம் செடியெல்லாம் வெட்டிட்டு ஒரு கட்டடம் கட்டுறாங்களே என்று குறைஞ்சபட்ச தலையீடு கூட அவர் வந்து செலுத்தலை. எங்கள் இந்த திருவள்ளூர் நகர்மன்றத்தில் எங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கட்டுப்பாட்டு குழு தலைவராக இருக்கிற தோழர் பி சுந்தரராஜன் ஏற்கனவே நகர்மன்ற தலைவராக இருந்திருக்காரு. அவர் இருக்கிற போது இந்த பூங்கா பராமரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு பல பல நகர்மன்ற தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களும் பல லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பூங்காவை தொடர்ந்து பராமரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பூங்காவை பராமரிப்பதற்கு இங்கே இருக்கிற சென்னை சில்க்ஸு அந்த நிர்வாக நகராட்சி கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த பூங்காவை நாங்கள் பராமரிக்கிறோம், எங்களுக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் கொடுக்கல. இங்கே ஏராளமான முதியவர்கள், சிறு குழந்தைகள், பெண்கள் எல்லாரும் மாலை நேரங்களில் காலை நேரங்களில் வாக்கிங் போகிறது, மாலை நேரங்களில் விளையாட்டு பயன்பாட்டுக்காக இருந்த ஒரு பூங்கா திடீரென வணிக நோக்கத்துக்காக கட்டடம் கட்டுறாங்க அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஏற்றுக்க முடியாது. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக இந்த கட்டடப் பணியை நிறுத்தி இதை பூங்காவாக மீண்டும் புனரமைப்பு செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபடணும். இது குறித்து நாங்கள் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் தகவல் மனு அமைச்சிருக்கிறோம். அதே மாதிரி உள்துறை உள்ளாட்சித்துறை அமைச்சர், நகராட்சி நிர்வாக இயக்குனர் உள்ளிட்ட அரசு துறை அனைத்து அதிகாரிகளுக்கும் நாங்கள் மனு கொடுத்துருக்கிறோம். எனவே இது குறித்து ஒரு வெளிப்படை தன்மை, இதனுடைய திட்ட மதிப்பீடு அறிக்கை உடனடியாக வந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கணும். இந்த கட்டடப் பணியை நிறுத்தி இதை பூங்காவாக பராமரிக்கணும். ஒருவேளை மாவட்ட நிர்வாகம் இதில் தலையீடு செலுத்தலை அப்படின்னு சொன்னால் சட்ட ரீதியான முயற்சி மேற்கொள்வதற்கும் மார்க்சிஸ்ட் கட்சி தயங்காது என்பதை இது மூலம் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.